ஹாய் வீவர்ஸ், டெபி நட்சத்திரம் என்ற ஒரு நட்சத்திரம் உள்ளது. அது இதுவரை விளங்கவே படுத்த விளங்கப்படுத்தவே முடியாத மிக மர்மமான நட்சத்திரமாக உள்ளது. இது குறித்து தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். வாருங்கள், எமது ஜேர்னியில் இணைந்து கொள்ளுங்கள். முதலாவதாக இந்த டெபி ஸ்டார் என்ன சயின்டிஃபிக் நேமில் அழைக்கப்படுகின்றது என்றால் K I C eight four six two eight five two என்ற பெயரிலாகும். இது பூமியிலிருந்து சுமார் ஆயிரத்தி நானூற்றி எழுபது ஒளியாண்டுகள் தொலைவில் அமைந்துள்ளது. சிக்னஸ் கான்ஸ்டலேஷனில் அல்லது விண்மீன் தொகுதியில். இதில் என்னதான் மர்மம்? ஏன் இந்த ஸ்டார் ஏனைய ஸ்டார்களை விட வித்தியாசமாக இருக்கின்றது என்றால், எந்த ஒரு இதுவரை இந்த வானவியலில் கண்டுபிடிக்கப்பட்ட எந்த ஒரு ஸ்டாரினையும் விட இதன் பிரகாசம் அதிகமாக கூடி குறைகிறது. இயற்கையான எந்த ஒரு சயின்டிஃபிக் முறையிலும் விளங்கப்படுத்த முடியாத முறையில் இந்த பிரகாசத்தின் இழப்பானது நடைபெறுகின்றது. சுமார் இருபத்தி இரண்டு சதவீதம் வரை இதன் பிரகாசம் ஒரே அடியாக இழக்கப்படுகின்றது. மீண்டும் ஒரு இரகுலர் பேட்டர்னில், அதாவது எந்த நேரத்தில் இது நடைபெறும் என்று யாருக்கும் தெரியாது, அதுதான் இரகுலர் பேட்டர்ன். இரகுலர் பேட்டர்னில் அல்லது இடைவெளியில் மீண்டும் பிரகாசம் பெறப்படுகின்றது. ஒரு ஒரு பல்பினை நீங்கள் பார்த்திருப்பீர்கள், டிம் ஆகும் ஒரு பல் பல்பினை அல்லது விட்டு விட்டு ஒளி ஒளிரும் சிக்னல்களை பார்த்திருப்பீர்கள். அது மாதிரிதான் ஒரே அடியாக அதன் பிரகாசம் இழக்கப்பட்டு மீண்டும் பிரகாசத்தினை பெறுகிறது. எந்த ஒரு இடை ஒரு சரியான ஒரு திட்டமிடப்பட்ட இடைவெளியிலும் அல்லாமல். இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட ஸ்டார்களிலும் இவ்வாறான டிம்மாகும் ஸ்டார்கள் மீண்டும் தனது பிரகாசத்தினை பெறும் ஸ்டார்கள் நிறைய கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஆனால் இருபத்தி ஐந்து சதவீதம் வரை இவ்வளவு தனது பிரகாசத்தை ஒரேடியாக இழந்து மீள பெறும் எந்த ஒரு ஸ்டாரும் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. மேலும் இந்த டெபி ஸ்டார் ஏன் விசித்திரமாக இருக்கின்றது என்றால் இதற்கான சயின்டிபிக் காரணங்கள் இவைதான். முதலாவதாக, ஒரு ஸ்டாரினை ஒரு கிரகம் அந்த ஸ்டாரினை சுற்றி கொண்டிருக்கின்றது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அது என்ன செய்யும் என்றால் கொஞ்சம் அந்த ஸ்டாரின் லைட்டினை, ஏனென்றால் ஸ்டார் கிரகத்தினை விட மிகப்பெரியது தானே, கொஞ்சம் அந்த ஸ்டாரின் லைட்டினை மறைக்கும். மிக சொற்ப அளவுதான் இது. நிறைய எக்ஸோபிளானட்கள் இவ்வாறு தான் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மற்றும் தூசு துகள்கள், டஸ்ட்டுகள் நிறைய இருந்தால் என்ன நடக்கும் என்றால் கதிர்வீச்சு அதிகரிக்கும். அது கதிர்வீச்சினை ஏற்படுத்தி எமது ஜேம்ஸ் வெப் போன்ற டெலஸ்கோப்புகளினால் டிடெக்ட் பண்ணக்கூடிய இன்ஃப்ராரெட் கதிர்வீச்சுகளை உண்டாக்கும். ஆனால் இந்த டெபி ஸ்டாரில் அவ்வாறான எந்த இன்ஃப்ராரெட் கதிர்வீச்சுகளும் டிடெக்ட் பண்ண முடியவில்லை. மேலும் இது மிக பெரிய அளவிலான ஒரு இழப்பாகும், அதாவது பிரகாசத்தின் இழப்பாகும். எனவே இங்கு தூசு துகள் இருப்பதற்கான எந்த ஒரு ஒரு இன்ஃப்ராரெட் இதுவும் எந்த இன்ஃப்ராரெட் சிக்னலும் இதில் டிடெக்ட் பண்ணப்படவே இல்லை. மிக அரிதாகத்தான் இந்த ஈவெண்ட், மிக அரிதாக என்றாலும் ஒரே ஒரு ஸ்டாருக்கு மட்டும், இந்த டெபி ஸ்டாருக்கு மட்டும் ஏன் இது நடக்கின்றது, ஏன் இவ்வாறு நடக்கின்றது என்பதுதான் வானவியலில் மிஸ்டரி, புரியாத புதிராக இருக்கின்றது. மேலும் இது இதுவரை விடையே காணப்படாத வினாக்கள் பலவற்றினையும் இந்த ஸ்டாரானது உருவாக்குகின்றது. அதில் முதலாவது வினா என்னவென்றால், தொலைதூர கோள்கள் ஏதாவது இந்த ஸ்டாரினை சுற்றி வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளனவா என்று. அதுவும் இல்லை என்றே, நேச்சுரலாக இல்லை என்றே ப்ரூவ் பண்ணப்பட்டுள்ளது. ஏனென்றால் அவ்வாறு தொலைதூர ஒரு எக்ஸோபிளானட் சுற்றி வந்தால் அது மறைக்கும் அந்த அளவு ஸ்டாரின் ட அந்த ஒளியானது மிகவும் குறைந்த அளவில் தான் இருக்கும். இருபத்தி ஐந்து சதவீதம் ஒருபோதும் இருக்க முடியாது. அடுத்து தகர்ந்து விழும் கோள்கள், உடைந்த கோள்கள் இந்த ஸ்டாரினை நோக்கி விழுந்து கொண்டிருப்பதனால் அதிகமான இந்த ஸ்டார் ட ஒளியின் இழப்பு ஏற்படுகின்றதா என்று பார்த்தால் அதுவும் இல்லை. ஏனென்றால் அவ்வாறென்றால் அந்த தகர்ந்து விழும் கோள்கள், உடைந்து விழும் கோள்களில் இன் அந்த ஸ்டாரின் டஸ்ட் லைட் படுவதனால் அது இன்ஃப்ராரெட்டாக மாறி டெலஸ்கோப்களினால் டிடெக்ட் பண்ணப்பட வேண்டும். அவ்வாறு எதுவுமே டிடெக்ட் பண்ண முடியவில்லை. அடுத்து அதிகமாக தூசி மேகங்கள் இந்த ஸ்டாரினை மூடியுள்ளதா என்றாலும் அங்கு எந்த ஒரு கதிர்வீச்சுமே இல்லை. தூசி மேகங்கள் மூடியிருந்தால் கதிர்வீச்சுகள் அதிகமாக இருக்க வேண்டும் அல்லவா? ஆகவே இவற்றுக்கு விடையே சயின்டிபிக் ரீதியாக காண முடியவில்லை. எனவே அடுத்ததாக ஏலியன் ஏலியன்கள் ஒரு மெகா ஸ்ட்ரக்சரினை, டைசன் ஸ்பியர் போன்ற ஒரு மிகப்பெரிய மெகா ஸ்ட்ரக்சரினை உருவாக்கியுள்ளனர். அதுவே ஒரு ஸ்டாரின் அளவான மிகப்பெரிய மெகா ஸ்ட்ரக்சர், ஏலியன்களால் உருவாக்கப்பட்ட மெகா ஸ்ட்ரக்சர் தான் இந்த டைசன் ஸ்டார் என்று பொதுமக்களிடையே அறிவியலுக்கு புறம்பாக இருந்தாலும் ஒரு யூகம் இப்பொழுது பிரபலமாகிக் கொண்டே வருகின்றது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சயின்ஸினால் இந்த ஸ்டார் ஏன் இவ்வளவு டிம்மாகி திரும்ப தனது பிரகாசத்தினை பெறுகின்றது என்பதற்கான எந்த விடையும் முன்வைக்கப்படவில்லை. எனவே ஏலியன்கள் தான் மெகா ஸ்ட்ரக்சரினை உருவாக்கியுள்ளனர் என்ற ஒரு யூகமே இப்பொழுது பிரபலமாக பொதுமக்கள் மத்தியில் நிலவி வருகின்றது. என்றாலும் சயின்டிபிக் ரீதியாக எந்த ஆய்வுகளோ எந்த ஒரு ப்ரூஃபோ இதற்கு கிடைக்கவில்லை. இன்னும் தீர்வு கிடைக்கவே இல்லை. இன்னும் என்றால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாத இறுதி வரை நாம் இந்த வீடியோவை உருவாக்கி கொண்டிருக்கும் தருணம் வரை இந்த புதிருக்கான விடை கிடைக்கவே இல்லை. இந்த ஸ்டாரினை, இது ஒரு ஸ்டாராக இருந்தால் இதனை ஒரு துணை ஒரு கோள் அல்லது துணைக்கோள் சுற்றி வருகிறதா, தூசி மேகங்கள் இதனை சூழ்ந்துள்ளதா, அல்லது உடைந்து விழும் கிரகங்களில் உள்ள அந்த தூசி துகள்கள் பார்ட்ஸ்கள் இதனை மறைக்கின்றதா என்பதற்கான எந்த ஒரு சயின்டிபிக் ஆதாரமும் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. ஏலியன்கள் தான் இதனை உருவாக்கியுள்ளார்கள் என்று சயின்டிபிக் ரீதியாக ஏலியன்கள் பற்றி இன்னும் நிரூபிக்கப்படாததனால் அதனையும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எனவேதான் இது புதிராக இருக்கின்றது. என்றாலும் இது ஒரு இயற்கையான நிகழ்வாக இவ்வாறு டிம்மாகும் ஒரு ப்ரொசஸ் இதுவரை எந்த ஒரு சயின்டிஃபிக் ஆதாரமும் அல்லது ஒரு சயின்டிஃபிக் ஒரு ஒரு ரிசர்ச்சிலும் இதுவரை கண்டுபிடிக்கப்படாவிட்டாலும் இனிமேல் இது இவ்வாறு இது உண்மையில் சயின்டிஃபிக்காக ஒரு நிகழ்வு தான், ஒரு இயற்கையான நிகழ்வு தான் என்று கண்டுபிடிக்கப்பட்டால் இது வானவியலில் ஒரு பதியப்பட்ட புதிய கண்டுபிடிப்பாக இருக்கும். ஏனென்றால் இவ்வாறான ஸ்டார்கள் அல்லது இவ்வாறான ஏதோ வான்பொருட்களும் இருக்கின்றனது இருக்கின்றது தான் என்று இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முதன் முதலாக அஸ்ட்ரானமியில் பதியப்படும். அது அதன் மேல் அது அதிசயமாக இருக்காது. இது மாதிரியான ஏனைய ஸ்டார்கள் அல்லது வான் பொருட்களை தேடும் நிகழ்வுதான் இடம்பெறும் என்று நாம் நம்பலாம். எனவே இதுவரை புரியாத புதிராக இருந்த இருக்கின்ற இன்னும் இருக்கும், ஆனால் எதிர்காலத்தில் என்ன ஆகுமோ, இது இந்த மிஸ்ட்ரி சால்வ் பண்ணப்படுமோ என்ற ஒரு டபி ஸ்டார் குறித்த பல விவரங்களையும் இந்த வீடியோ உங்களுக்கு கொண்டு வந்தது. எனவே இது மாதிரியான வானவியல், சயின்ஸ், சைக்காலஜி தொடர்பான மிக அரிய வீடியோக்களுக்காக எம்முடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள்.